நான் சின்ன ராணி சவத்தமேனி, எங்கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. நான் சின்ன ராணி சவத்தமேனி, எங்கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. சந்தில பொந்தல பார்க்காதே, சங்கத்துக்கு நான் கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே. நான் சின்ன ராணி சவத்தமேனி, எங்கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. ஊரமாக்குமே உலகமாக்குமே, ஆடி பாடி ஆள இழுத்து மனச கலக்கமே.
ஆகா ஓஹோ
ஊரமாக்குமே உலகமாக்குமே, ஆடி பாடி ஆள இழுத்து மனச கலக்கமே.
ஆகா ஓஹோ
அல்லக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அல்லக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்ன ராணி சவத்த வேணி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்க வேணி. வாங்க மாப்புல மனசு தாங்கலை, நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கல.
ஆகா ஓஹோ வாங்க மாப்பிள்ளை, மனசு தாங்களே, நீங்க வந்து பார்க்கலன்னா ஆட்ட ரசிக்கலே.
அம்மா அடிகாலின் மடி மேலையில பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடிகாலின் மடி மேலையில பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சதிராடு. நான் சின்ன ராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்க மேனி. சின்ன ராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்க மேனி.
அடி ஜில்லு,
நல்லா இருக்கா
அடி ஜில்லு.
இடுப்பு? நல்லா இருக்கா?
ஐயோ ஏண்டி உண்மையிலே சொல்றேன்டி, நானும் எத்தனையோ பொம்பளை பிள்ளையில பார்த்துருக்கேன்.
ம் என்ன பொம்பளை பொறுக்கி.
ஏய் ஊரை தப்பாக நினைக்க மாட்டா, ரோட்டில் போகிற பிள்ளைய வர பிள்ளையில இல்லை இல்லை ரோட்டில் போகிற பிள்ளைய வர பிள்ளையில.
அப்புறம் எத்தனை பிள்ளைய பார்த்துருக்கேன் என்ன அப்படி புரியுற மாதிரி சொல்லு.
இன்னைக்கு தான் நம்ம ஊரில் மொத மொத நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பிள்ளைய பார்க்குறேன்.
ம் மாமா எனக்கு நெஞ்சில மசுறு முளைச்சிருக்குன்னு தானே சொல்றேன்.
ஆமாடி.
எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளவு மசுறு முளைச்சிருக்க.
சி எடுவிட்ட முண்டை படி
ஆடி முப்பது
இப்படி சட்டை தச்சு கொண்டு வரேன் உனக்கு.
சட்டையை அதுல மாட்ட முடியாது, சட்டியை மாட்டுதே மாட்ட முடியும். வாங்கிட்டு வா. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம். இந்த உலகத்துல பெண்ணா பிறந்து வாழ்றதே பெரிய கொடுமை.
ஏண்டி?
பெண்ணா பிறந்தாவே
ஏய் மாதராய் பிறப்ப பிறப்பதற்கு மாதவன் செய்யணுமா?
மாதவனை செய்யணுமா?
ஏய் மா தவம் செய்யணும்.
அப்படி சொல்லும் போதே மாதவனை செய்யணும், அப்புறம் சேகரை செய்யணும், பாசுகரை செய்யணும்.
இல்லடி மா தவம் செய்யணும்.
பெண்ணா பிறக்கிறது அவ்வளவு பெரிய கொடுமை.
சார்
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லா இளவும் மயிரும் போட வேண்டியது.
ஏய் எதையும் போடாமல் இருந்தீங்கன்னா நாயை தாக்க தொங்க போடுற மாதிரி பின்னாடி திடுறாங்க.
ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை.
ஏன்?
நாலு முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம ஆட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை கண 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 அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம்.
ஆடாடாடாடா.
பெண்ணா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம்.
ஆ ஏன்
என்ன வாழ்க்கை! பெண்ணா பிறக்கிறதுக்கு பேசாம மண்ணா பிறந்திருந்தாலும் ரெண்டு மாடை வாங்கி பூட்டி உழுதுகிட்டு இருக்காது போயிருப்பாங்க.
ஆளு உழுதுருப்பா.
இப்ப நவீன காலத்துல டிராக்டரை வச்சாலும் பள்ளமா நோண்டிட்டு போயிருப்பாங்க.
ஆஹா.
பெண்ணா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம்.
ஆ
அதுலயும் பொம்பளையா பிறந்து இந்த பங்குனி மாதம் சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்துல வாழ்றோம் பாரு, அது மாதிரி கொடுமை இந்த உலகத்துல எதுவும் இல்லை.
ஆமாம். ஐயோ தாங்க முடியலடி வெக்க.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்ணிட்டேன்,
எலக்ட்ரிஷியன் மாமானா அந்த அந்த மாமாவா?
வயர்மேன்.
ஓ வயர்மனையா?
ஆமா, அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மா மாமா என்னால் இந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல, திக்கு திக்குன்னு காந்தது வேர்க்குது, ஏதாவது ஒரு யோசனை இருந்தா சொல்லு மாமான்னு.
யார்? ஆ ஆ ஆ என்ன சொன்னார்?
அவருக்கு ஒரு யோசனை சொன்னார். அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படி என்ன சொன்னார்?
இந்த மத ஊட்டியில என்னைய போல பெண்கள்லாம் நிறையா உட்காந்துருந்தீங்க, இந்த அரிய வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கணும் தான் பயன்படுத்திக்கலாம்.
இந்த அத்தை உட்காந்துருக்காங்களே. வாய்ப்பா?
ஆடி ஆப்பர் முப்பதுக்குள்ளதான்.
ஆடி ஆப்பரா? ஆடி ஆப்பரா?
ஆடி முப்பதை தாண்டிருச்சுன்னா ஆப்பர் க்ளோஸ். ஆடி முப்பதுக்குள்ள நீங்க வாங்குனீங்கன்னா ரெண்டு பீஸு வெறும் நானூற்றம்பது தான்.
ரெண்டு பீஸு.
ஆடி முப்பதை தாண்டிருச்சுன்னா ஒரு பீஸு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்படியே அப்பா.
கடையில் தேடி போய் வாங்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருந்தீங்கன்னா போதும்.
ஆ
நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன், அந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் டைப் பண்ணீங்கன்னாவே ஆர்டர் புக்கிங் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி, நமக்கு ஒரு ஆறு பீஸ் நம்ம ஊருக்கு தேவைப்படுது செல்லியம்பட்டிக்கு. இந்த வர நம்பர் சொல்லு.
கூகுளில் போகாதீங்க, முண்டை முண்டமாக கிளம்புதுன்றாங்க.
ஏன் அப்புறம் எதில் போகிறது?
குரோமில் போங்க.
ம்
குரோமில் போய் W W dot com triple X தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொம்போது நாற்பத்தி ஏழு ஜீரோ ஏழு
ஆ ஏய் ஓன் நம்பர் மாதிரியே இருக்கு.
என் நம்பர் தான் ஆப்லேயே வச்சுருக்காங்க.
இந்த அதான்.
ஆமாம், இப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஒரு கை சிம்பிள் மாதிரி இப்படி பச்சை கலரில் வரும்.
ஓ ஓ
லேசாக அப்படி டச் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் புக்கிங் ஆயிரும்.
எப்படி?
ஆர்டர் புக்கிங் ஆகி உங்கள் வீட்டுக்கு பாக்ஸோட பேக்கிங்கோட வரும்.
ஆ
உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்லாம் கொடுத்துருப்பாங்க, வரைபடம் எப்படி எப்படி பிட்டப் பண்ணுறதுன்னு கொடுத்துருப்பாங்க.
யாஹோ. ஆ
அப்படி உங்களுக்கு மட்டும் இல்லைன்னா இப்போ நான் நேரடியாகவே லைவ் டெலிகிராஸாகவே சொல்கிறேன்.
ஏன்னா படிக்காதவர்கள் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் நேரடியாக சொல்லு சொல்லு சொல்லு.
ஆமாம், நேரடியாகவே சொல்லிடுறேன். இந்த இருக்கு வருமாம்மா,
ஆ ஏய் ஏய் அதுக்கு மேலே தூக்காத, எனக்கு ஒரு மாதிரியா வருது.
நீ ஒத்தவுட் நான் இதை பார்க்கணும் பார்ப்பேன், இதுக்கு மேலே நான் தூக்க மாட்டேன்.
சரி.
இந்த முட்டியை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
ஆ
இங்கிருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
இந்த மாதிரி வயிறா?
இந்த வயர் புடப்பா இருக்கும், ஹெட்ஃபோனுக்கு போடுவோம் பாரு நைஸ் வயர், அது மாதிரி நான் வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
இந்த முந்தாங்கி சொருக்கிறேன் பாரு, இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுச்சு மாதிரி பிட்ட பண்ணணும்.
சரி.
அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும்.
ஓ
இந்த முட்டிக்கும் இந்த சுச்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்ட பண்ணிக்கணும்.
அது ஏன் அந்த கப்பலிங்க?
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாதுல.
ஓ
இந்த கப்ளிங்கில் ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆ ஆ ஆ
சேலை கட்டிக்கிறலாம், பாவாடை கட்டிக்கிறலாம். திடீர்னு நீங்கள் மதவட்டி சந்தைக்கு கூட போவிய, சில சமயம் இங்கிட்டு திருப்பத்தூர் சிவகங்கை கல்யாண காட்சிக்கு போவிய, கல்யாண மண்டபத்தில் கரண்டை பிடுங்கி போடுவாங்க.
ஆ ஆ பாவம்.
திக்கு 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 திக்குன்னு அந்த ஆமா, கல்யாண கூட்டத்துல வந்து பெண்கள்லாம் அவங்களோட பேச வருவாங்க.
எரியுது அப்படியே. ம்
நல்லா இருக்கியா அடி, உன் புருஷன் நல்லா இருக்கானா, பிள்ளை குட்டி நல்லா இருக்கா அப்படின்னு பேச்சு கொடுக்க வருவாங்க. நீங்களும் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இந்த முந்தாங்கி அப்படியே சொருகிற மாதிரியே என்ன பண்ணணும்னு சின்ன சுச்சு பிட்ட பண்ணிக்க பாரு.
ஆமா ஆமா.
அதை என்ன பண்ணணும்னு அப்படியே சொருகிற மாதிரியே டப்புன்னு தட்டிடணும். தட்டினோடனே உள்ள பேனு பர்றன்னு ஓடும் பாரு.
ஆஹா, நல்ல ஐடியா.
எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
சே, அருமையா இருக்கும்.
ஆனா இன்னும் ஒரு சின்ன விஷயம், வாங்குறது வாங்குறிய அந்த ரெக்கை சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறீங்க. பெரிய ரெக்கையா வாங்குனீங்கன்னா அது பாட்டுக்கு கொர கொரன்னு போட்டு அறுத்து குமிச்சு கொண்டு எடுத்து அறுக்கிறது தான் இருக்கு.
எதடி அது ஏற்கனவே அறுத்துருக்கு மாடி.
அது இருக்கட்டு.
ஏய் ஏய், நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன்டி.
நாங்க பூரா
ஊர் பூரா பொண்ணு தரேன்னு கிடைக்கவே மாட்டேங்குது.
இப்ப பயலுக்கு பூரா பொண்ணு கிடைக்காம தான் கருவத்தூருக்கும் பாலக்கட்டைக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே கட்டுனா உன்னைய மாதிரி ஆளத்தையும் கட்டணும். நல்ல நாட்டுக்கட்டையா இருக்க.
ஏய் சுத்த ஆம்பளையா?
ஏ, நீ வெளிநாட்டுக்காரி தானே?
ஐயோ, உன் கண்ணை கொண்டு போய் அரவிந்த் ஆஸ்பத்திரியில செக்கப் பண்ண வெளிநாட்டுக்காரி பூரா இப்ப பாவாடை தாவணியா கட்டுறாளுங்க, சேலையா கட்டுறாளுங்க.
அது போயிட்டு வந்துட்டானே. ஏய், நம்ம பிள்ளையெல்லாம் இப்போ போ பாவாடை தானி கட்ட மாட்டேங்குது. வெளிநாட்டுக்கார பிள்ளைய தான் இப்போ பாவாடை தானி சேலையெல்லாம் கட்டுது.
ஆமா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். வெளிநாட்டு கலாச்சாரத்தை பூரா நம்ம பொம்பளை பிள்ளைய எடுத்துக்கிடுச்சுங்க.
ஆமா
இப்ப அந்த வெளிநாட்டுக்கார பொம்பளைய பூரா நம்ம மாதிரி சேலையை கட்ட ஆரம்பிச்சிட்டாளுங்க. சரி, அது சத்தியமா உன் ஜாமிய மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளை.
பாத்தியா, கட்டுறேன் உன்னைய கட்டிக்கிறேன்டி. ஏய், நீ இந்த சாமான சத்தியம் பண்ணு, எந்த சாமானில் வேணாலும் சத்தியம் பண்ணு, கட்டாமல் விட மாட்டேன் உன்னைய.
அட சுத்தமா ஆம்பளையா?
எங்க பின்னாடி திரும்ப. ஆஹா, பின்னாடி எப்படி இருக்கு? அடடா,
பின்னாடி இருக்கு முன்னாடி இருக்குன்னு தெரியுமா?
கட்டு வண்டி உன்னைய தாண்டை.
அட சுத்த ஆம்பளையா?
நம்ம மாடு நீ படி எரும மாடு.
ஐயோ மூதேவி ஆம்பளை.
சி, இன்னமும் நம்பிக்கை இல்லை எனக்கு.
அதுக்குன்னு பாவாடை தூக்கி காட்ட முடியாது.
சரி
சரி, நாங்க பூரா காவலுக்கு போறோம். தலைவி அம்மா வந்திருக்காங்களா? அதுக்கடுத்து தோழி வந்திருக்கா.
ஆ சரி சரி.
தோழியை கூப்பிட்டு காவலுக்கு போற ரகசியத்தை சொல்லுவான். ஜாந்தி ஜாந்தி நல்லா இருக்கியா?
என்னடி தன்ராணி, நல்லா இருக்கியா?
உனக்கு என்ன,
ஏன் உனக்கு என்ன, நீனும் நல்லா இருக்கிற, நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கிற. ஆமா சரி, காவலுக்கு போறோமாம்ல?
ஆ ஆமாண்டி,
எப்படி காட்டுக்குள்ள போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
பயமா தாண்டி இருக்கு, என்ன பண்றது?
சாந்தி, முத முத யாரா இருந்தாலும் போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
என்னடி? அப்படியா?
ஒரு தடவை மட்டும் போயிட்டா அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
ம், ஏன்
இந்த காலு கையில புண்ணு இருந்துச்சுன்னா சல நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு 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 சுப்புன்னு தெரிக்கும்.
ரொம்ப அடிபட்டிருப்பா போல இருக்கு.
உனக்கு தெரிக்குதா சாந்தி? இருக்கு. அம்மா வர்றாங்களா? கூப்பிடுமா?
கூப்பிடுமா வள்ளியம்மா?
ஹலோ அம்மா, அம்மா வணக்கம்மா, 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 வணக்கம்மா.
போகல. வாங்கம்மா, வணக்கம் வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
எங்கிட்ட சும்மங்கலியா இருக்கிறது?
போகல, யாரும் போகல போகல.
போகல போகல.
நான் என்னமோ ஏதோ நினைச்சுக்கிட்டு வந்தேன்டி.
சும்மா கல்யாணம் பண்ணாவில சும்மங்கலியா இருக்கிறது. பூரா நாலு புருஷன் விட்டுட்டு போயிட்டாங்க. சனி புருஷன்.
ஏய் ஏன்டி, ஒரு பெண்ணுன்னா ஒரு புருஷன் தானடி கட்டணும், நாலு பேரை கட்டினா அதுக்கு பேர் வேறடி.
போங்கம்மா. ஒரு புருஷனை கட்டி சளிச்சு புளிச்சு போய் ஒமட்டுதுமா. வாந்தி கு ஆ, கு ஆ, கு ஆன்னு.
இது
தண்ணி அடிக்கிறதெல்லாம் வாந்தி எடுக்கும்போது பாரு, கு ஆ கு அந்த அடிப்பாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க அப்பா சந்திச்சிங்களா? அப்பா கண்ணுக்கு காவலுக்கு போட சொன்னாங்க. ஆனா வந்தவொடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு வந்தோடனே கொஞ்சம் ஆடி பாடி விளையாண்டு அப்புறமா காவலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா
இந்த இடத்த பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமாம்மா
உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா, உங்களுக்கு சந்தோஷம், இந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சி.
ம் ஆமாண்டி.
எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
பாச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா, பாதி சாம ஒரு மணி ஆச்சுன்னா டாங்குன்னு எந்திரிச்சிருது.
அது என்னடி பாச்சாமோ?
ஏ உனக்கு அப்படித்தான் நாடி.
ஏய், எங்களுக்கு அப்படிதாண்டி.
சில சமயம் கெட்ட கெட்ட சொப்பனமா தட்டு.
ஏண்டி உனக்கு மட்டும் அப்படி வருது?
ஓ ஏக்கமாத்தே இருக்கும் போல.
ஆளை பாரு.
சில சமயம் இது இது சமஸ்கிருதமா?
என்னடி பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பொம்பளை? என்னடி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்திருக்கீங்க என்ன?
ஆமா, இவளும் புளுத்துணி நானும் புளுத்துணி.
ஏய்,
இல்ல rose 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 எனக்கே பீஸு.
colour கூட தெரியலடி உனக்கு.
நீ
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்த பார்க்கும்போது எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத மனசு இருக்கிற விஷயத்தை எடுத்து சொல்லுவோம், மத்தாக்கள் அப்புறமேல வச்சுக்கலாம்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
போவோமா ஊர்கோலமும் பூலோகமும் எங்கெங்கும் ஓடும் பொழுது யாரும் பாடும்
பாடும் காலம் நூறும்
காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். அரண்மனை அன்னைக்கிளி தரகில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பனியில விட்ட வெளி வெயில் இல்ல உள்ள சுகம் அரண்மனை.
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சில்லு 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 வெண்ணையும் கடிக்கும் காத்து அங்கு அடிக்குமா கிடைக்குமா?
பழகி போலே உன் வீடு வழியில பள்ளம் மேடு.
வரப்பு மேடு வயலோடு பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே,
நீ புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
நீ புது சுகம் தேடி வந்தாயே,
போவோமா
ஊர்கோலம்
பூலோகம்.
எங்கெங்க
சின்ன தம்பி குஷ்புமா. என்னடி சாணி
பீங்க குத்திருச்சு சாந்தி, காலில் ரத்தம் வருது.
கொட்டுகிற அருவியும் வெட்டு கட்டு குருவியும் அடடடா
கற்பனைகள் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது, இதில் ஒரு சுகம்.
முத்தனகை ஜொலிக்குது, ரத்தினங்கள் மிதக்குது, நடந்திடும் நதிகிலே.
உச்சந்தால குளிருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கணும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து ஆடும்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
ஆரணி பாட்டு ஒரே வரட்டு.
பறவைகளாம் வந்துருச்சு. ஒரே விரட்டா விரட்டிட்டு போயிருவான். ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் சோ ஆளோளமே.
அம்மா அம்மா
என்னடி
அம்மா, இந்த மதகுட்டியில் இந்த தாதன் வகையாளர்கள் சேர்ந்து, ரெண்டாவது சிங்கப்பூரில் வாழக்கூடிய இளைஞர்கள்லாம் நண்பர்கள்லாம் சேர்ந்து, ஆமாம் இன்னொரு நண்பர் குழுலாம் சேர்ந்து இவ்வளோ தூரம் இந்த நாடகத்தில் valli lakshmi அம்மாதே எங்களுக்கு வேணும்.
சேர்ந்து
இந்த கேட்டேன், இந்த அம்மா ஆடணும்னு அம்மா அந்த அம்மா
அவங்க பகுமானத்தை பாருங்க. ரங்கநாதர் பள்ளிக்கூட்டம் மாதிரி கடந்துக்கிட்டு அவங்க
ரெடியாக இருக்குமா? ஆமாம்மா போயிட்டு போகிறாங்கம்மா. அந்த அம்மா நாடகம் பார்க்குற பத்தியில் பரங்கி மலையில் எம்ஜிஆர் மல்லாக்க படுத்துக்கிட்டே ஜெயிச்சார்ல, அது மாதிரி நாடகம் பார்க்குறது பாருங்க, எவ்வளோ சுகம். ஒரு நாலு ஆட்டம் ஆடுங்கம்மா, பாவம் போயிட்டு போகிறாங்கம்மா.
ஆடுவோமா?
இந்த மஞ்சள் இந்த மஞ்சள் சட்டைக்காரர் பாருங்க, அப்போல இருந்து ஏக்கமாகவே உட்காந்துருக்காரு.
ஆடலாமா? ஏன் ஏக்கமா உட்காந்துருக்காரு?
டார்ச் லைட் அடிச்சு பார்த்தாரு, கண்ணு மயிறு தெரியல. மறுபடியும் இந்த மெர்க்குள்ள முழிச்சு முழிச்சு இப்படியே ஆந்த உட்காந்து பார்க்க பாரு, இப்படியே முழிச்சு முழிச்சு அது மாதிரி எப்படியாவது ஜூம் பண்ணியாவது பார்த்து போகணும் திட்டத்தோட அலையிறாரு சாந்தியா.
ஆலோலமும் ஆலோலமும் ஆலோலம் சாலோலமே. ஏய் ஏய் டாடி, ஏய் நாங்க எப்படி ஆடிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன ஆடிக்கிட்டு இருக்க?
புரோட்டா கடையில் வேலை செஞ்சாலா?
வெறி கொண்டு வேணுக்களை புடிச்சு அத்து.
ஏய் இந்த ஆட்டம் அப்படி வராதடி.
இல்லம்மா, இது என்னைக்குமே நம்ம கை ஃபிங்கர் இருக்கு பாருங்க, ஃபிங்கர் அது நல்லா டெவலப் இல்லைன்னா காக்கா வலுப்பு வந்துருன்றாங்க.
நீ வீட்டில் ஏதோ புரோட்டா போடுறான்னு நினைக்கிறேன்.
கையை பிடிச்சி இழுத்துருமா?
கையை பிடிச்சி இழுத்து சிட்டிகளா உன்னையாட்டம் மைனாக்களா.
சின்ன ஜீரு ஏய் நாங்க வேற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க அக்கா. இப்படி ஆடினா நாங்க நாங்க ரெண்டு பேரும் எப்படி ஆடுறோம்?
அம்மா எனக்கு சூப்பரா இருக்குமா.
நல்லா தானே ஆடுறோம்.
அம்மா எனக்கு எனக்கு பிடிச்ச ஸ்டெப் தான் நல்லா இருக்குமா.
நீ
இல்லம்மா அது எனக்கு திட்டிங்களா
சின்னஞ்சீரு
ஏ சப்பட்டை ஆக்கி விடு.
நையங்கடா இல்லைன்னா இதுல கொண்டு மிளகா அரைச்சு அப்புடா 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 மாசாணியம்மன் கோயில சின்னஞ்சிறு திட்டிங்களா ஒரு குத்த விட்டுட்டியம்மா.
சின்னஞ்சீரு
அங்கிட்டு குத்த
சின்னஞ்சீரு
திட்டிங்களா
இடுப்பு ஆடலையே, இடுப்பு ஆடலையே. சின்னஞ்சீரு ஏய்
அம்மா சாந்தி சாந்தி இந்த பொசிஷன் நல்லா வரா. நம்ம ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். சீசன் முடிஞ்ச உடனே புரட்டாசி கடைசியில கூட்டிட்டு போயிடுறோம் காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு.
எதுக்குடி?
அக்கா மக்களை நான் எடுத்துக்கிட்டு உரிமை எடுத்துக்கிட்டு பும் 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 அப்படின்னு அடிக்கிறேன். சாந்தி என்ன பண்றா, அக்கா மக்களை ரெண்டு ரூபாய்க்கு பிளேடு வாங்கி சாட்டையை வாங்கி அடிச்சு அரைப்பாவடை கட்டி சல்லுப்பு சல்லுப்புன்னு அடிச்சு கையை பூரா புருட்டு புருட்டுன்னு அறுத்து காரைக்குடி பஸ் ஸ்டாண்டே ரத்த ஓட்டமான ஓட்டம். முத்ராசமே தட்டை தூக்கிட்டு வசூல் பண்ணிட்டோம்.
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்தி கூட்டங்களா வட்டமிடும் பறவைகளா திரைக்கதிரை குருவிகளா ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ.
கைதட்டுதா கைதட்டுதா ஆட சொன்னேன். கைதட்டலாம் கைதட்டலாம்.
நன்றி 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 நன்றி.
ஆம்பளை பெண்ணு எல்லாம் கைதட்டலாம்.
வணக்கம்.
இந்த அம்மா பகுமானத்தை பாரு. ஐயோ அத்தை அம்மா, நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல தான், நீ இதுல இருக்கணும், சென்னை ஏர்போர்ட்ல இருக்க வேண்டிய ஆள்.
ஆளுக்கு ஒரு பக்கம் மண்ணு காவல் பார்ப்போம் டி.
சரி சரிம்மா. ஆ
ஆமா, இவ்வளவு தூரம் விரட்டி ஏன் எந்த பறவையும் போகாம இருக்கீங்க?
இந்த பறவை பூரா ஞானப்பறவை. இந்த பறவை பூரா நாளைக்கு எல்லாருக்கும் லீவுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பிளானோட திட்டத்தோட உட்காந்துருக்கு, படுத்துருவோம்னு முடிவு பண்ணிருக்கு. இல்லைன்னா பறவை பரப்பட்டுரும்.
அதனால
ஆஹா, ஐயோ ஐயோ குடியை கெடுத்து விடாது என்னோட ஆத்தா ஆத்தா. எல்லாருக்கும் பட்டு போட வேணும்னா இருங்க, வேணாம்னா போங்க. ம், என்னைய கூட்டிட்டு போய் வெளில உரியா உரிங்க.
ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு காவல் பார்ப்போம்.
ஆமாம்மா.
தவம் பண்ணி ஞானிகள்லாம் வரக்கூடிய இடம்.
ஆ ஆ சரிம்மா.
அப்படி யாரா இருந்தா கூப்பிடுங்க, வேற யாரா இருந்தா நீங்களே பாத்துக்கோங்க.
ஆலோலம் சோ.
வாமா சோ.